சங்கீதம் 36:7.
தேவனே, உம்முடைய கிருபை எவ்வளவு அருமையானது! அதினால் மனுபுத்திரர் உமது செட்டைகளின் நிழலையே வந்தடைகிறார்கள்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் துதிக்கப்படுவதாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த இந்த நல்ல வசனத்துக்காக ஆண்டவரை துதிக்கிறேன், சோதரிக்கிறேன். இங்கே இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறார், தேவனே உம்முடைய கிருபை எவ்வளவு அருமையானது என்று சொல்லி. அப்போ நம்முடைய வாழ்க்கையில் கூட அந்த கிருபை அருமையானதாக நாம் உணர்ந்திருக்க வேண்டும். அருமையானதாக நாம் அதை பார்க்க வேண்டும். அந்த கிருபை ஏன் அப்படி அருமையானதாக பார்க்க வேண்டும்? அந்த கிருபை அவ்வளோ விசேஷித்ததாக இருக்கிறது. நமக்கு அதிக அதிகமாக மகிமையை கொண்டு வரக்கூடியதாக இருக்கிறது. அந்த கிருபை என்ன பண்ணுது? ஒவ்வொரு நாள் நம்மை நடத்தக்கூடியதாக இருக்கிறது. ஒவ்வொரு நாள் நமக்கு என்ன பண்ணுது? இந்த உலக வாழ்வில் ரட்சிப்பை, விடுதலையை, சமாதானத்தை தரக்கூடியதாக இருக்கிறது. அப்போ பாருங்கள், இந்த சங்கீதக்காரன் தன்னுடைய வாழ்க்கையில் அந்த கிருபையினால் அப்படியாக அநேக நன்மைகளை, ஆசீர்வாதங்களை அவர் பெற்றிருக்கிறார். அதனால தான் அந்த கிருபை பார்த்து அவர் என்ன சொல்கிறாரு? அருமையானது என்று சொல்லுகிறார். நாம் கூட பாருங்கள், ஏதாவது ஒரு பொருளை பார்த்து என்ன சொல்லுவோம்? இது ஒரு அருமையான பொருள், நல்ல பொருள் என்று சொல்கிறோம். அருமையானது என்று சொல்லுகிறோம். அதுபோல் அந்த கிருபையை இந்த சங்கீதக்காரன் எப்படி என்ன செய்திருக்கார்? ருசித்து அறிந்திருக்கிறார், அருமையானதாக. அதனால் இன்னும் கூட அவர் சொல்லுகிறார், கர்த்தரை நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் என்று சொல்லி, அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லுகிறார். அப்போ நாம் கூட நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் அவருடைய கிருபையை அருமையானதாக நாம் ருசித்து அறிந்திருக்க வேண்டும். அப்போதான் நாம் என்ன பண்ண முடியும்? அவரிடத்தில் நம்பிக்கை வைத்து, விசுவாசம் வைத்து அவர் அன்பிலே பெருக முடியும், கிருபையிலே பெருக முடியும், கிருபா வரங்களால் நிரம்ப முடியும், கிருபைக்கு கீழ்ப்படிந்து நாம் வாழ முடியும். அப்போ அநேகருடைய வாழ்க்கையில் கீழ்ப்படிதல் இந்த நாட்களில் குறைவாக காணப்படுகிறது. ஆண்டவர் எதிர்பார்க்கிற கீழ்ப்படிதல் இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள், நடந்து கொண்டிருக்கிறார்கள், ஜீவித்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் என்ன? அவங்க தங்களுடைய வாழ்க்கையில் அந்த கிருபையை அருமையானதாக பார்க்கவில்லை, அருமையானதாக அந்த கிருபையை அவங்க ருசித்தறியவில்லை. அதனால தான் என்ன பண்ண முடியல, அவங்களால அநேக காரியங்கள் ஆண்டவர் சத்தத்துக்கு கீழ்ப்படிய முடிவதில்லை. தாங்க என்ன பண்ணுறாங்க? ஆண்டவரை ஓரளவுக்கு தேடிக்கொண்டு, ஓரளவுக்கு அந்த கல்வாரி அன்பை பெற்றுக்கொண்டு கிருபையை ருசித்து அவர்கள் என்ன பண்ணுறாங்க? ஒரு தங்கள் மனதுக்கு ஒரு திருப்தியாக, தங்கள் மனதளவில் ஒரு சமாதானத்தோடு, ஒரு பெயரளவு சமாதானத்தோடு ஜீவிக்கிறார்கள்.
அப்போ இப்படி இருந்தால் ஆண்டவருடைய பெரிதான அந்த அருமையான கிருபையை நாம் அறிந்து கொள்ள முடியாது. அருமையானதாக அந்த கிருபையை நாம் பார்க்க முடியாது. அப்போ நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் கிருபையை நாம் எப்போதும் என்னவா எப்படி பார்க்க வேண்டும்? அருமையானதாக பார்க்க வேண்டும். அந்த கிருபை சும்மா சாதாரணமாக நாம் பெற்றுக்கொள்ளவில்லை. ஆண்டவருடைய விலையேறியப்பட்ட தியாகத்தினால நாம் பெற்றிருக்கிறோம். அவர் கல்வாரி சிலுவையில் நமக்காக பட்ட பாடுகள் மூலமாக நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு அந்த ரட்சிப்பை கிருபை மூலமாக தந்திருக்கிறார். இதை நாம் ஒருபோதும் மறந்து போகாமல் ஜீவிக்கும்போது கிருபை அருமையானது என்பதை நாம் உணர்ந்தவர்களாக இந்த உலகில் ஒவ்வொரு நாளும் அவருக்குள்ளே காணப்படுவோம். அவருக்கென்று நடப்போம், அவருக்கென்று செயல்படுவோம், அவருடைய நாமத்தை உயர்த்துவோம். அவரை நாம் இந்த பூமியில் வாழ்கிற ஒவ்வொரு நாளும் மகிமைப்படுத்தி கொண்டே இருப்போம். கிறிஸ்துக்குள் எனக்கு பிரியமான சகோதரனே, இந்த நாளில் நாம் எப்படி கிருபையை பார்த்து கொண்டிருக்கிறோம்? அருமையானதாக ருசித்து கொண்டிருக்கிறோமா? அருமையானதாக நாம் அதை அனுபவித்து கொண்டிருக்கிறோமா என்பதையெல்லாம் சிந்தித்து பார்த்து நம் வாழ்க்கை அவர் கரத்தில் தருவோம். நாம் கூட சொல்வோம், தேவனே உமது கிருபை எவ்வளவு அருமையானது என்று சொல்லி தேவன் அப்போது நம்மை பலப்படுத்தி இன்னும் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாம் இந்த வசனங்களால் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். கிருபையும் சிநேகம் நிறைந்த நல்ல தெய்வமே, நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் கூட ஆண்டவரே உமது அருமையான கிருபையை நாங்கள் ருசிக்க உதவி செய்தீர். இன்னும் கூட ஆண்டவரே உமது கிருபையின் அருமையை அறிந்து உணர்ந்து ஜீவிக்க பலந்தார், வல்லமத்தார், இன்னும் பலப்படுத்தும், இன்னும் எங்களை சிறப்படுத்தும். இந்த நாளை ஆசீர்வதி, கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன் உள்ள பிதாவே, ஆமென்.